அதாவது பூலோகத்திலே மகாவிஷ்ணுனுடைய திருப்பாதங்களுக்கு தேவர்கள், மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள், ஞானிகள், மும்மூர்த்திகள், தேவாதி தேவர்கள், ஜிஞ்சாக்கள், பரமஹம்சர்கள், இதீந்தாச்சார்கள், வல்லபாச்சார்கள், இப்படி மும்மூர்த்திகளுடன் சேர்ந்து தர்ப்பணம் அளித்த திருப்பாத பூஜை செய்த ஒரு பாத பூஜை செய்த இடம்தான் அந்த அறவூர் மங்களாம்பிகா சமேத ஸ்ரீ கார்கோடகேஸ்வரர். அப்படி ஒரு யுகத்திலே நடந்த வியதிபாத பூஜையானது நாளைய மறுதினம், அதாவது 24 செப்டம்பர் 2024 செவ்வாய்க்கிழமை காலை முதல் தர்ப்பண சக்தி மிகுந்து இருக்கின்ற அற்புதமான நல்ல நாள். அதனால்தான் அன்றைக்கு ஒவ்வொருத்தர் ஒரு இடங்களிலே பிறப்பது போல தோன்றுவது போல இந்த யோக சக்திகளால் முக்கியமான வியதிபாத நாம யோகம் என்கின்ற அற்புதமான யோகமானது பிறந்த தோன்றிய ஸ்தலம்தான் அறவூர். இங்கே தேவையான உங்களுக்கு தர்ப்பணத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய அடியார்கள் துணை கொண்டு செய்வதற்கு எல்லா ஏற்பாடும் செய்தாகிவிட்டது. நீங்கள் வந்து அறவூரிலும் தர்ப்பணம் செய்யலாம், திருப்பந்துருத்தி ஒரு குழப்பமா இருக்கே இங்கேயா அங்கேயான்னு, இது பிரதானமானது, அங்கேயும் செய்யலாம். வர முடியாத சர்வீஸ் இருந்தால் அறவூரில் உள்ள தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு திருப்பந்துருத்தியிலோ மற்றும் பல இடங்களிலும் செய்யலாம். இல்லை என்றால் திருப்பந்துருத்தியிலிருந்து தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு வந்து அறவூரிலே அபிஷேக ஆராதனையுடன் செய்து மகாவியதி பாத நாமயோகம். இந்த காலத்துல முட்டு வலி, பாதத்திலே ஒடிஞ்சு எலும்பு சேராம அதே கட்டு காயங்கள் பிளேட்டு வைத்து இப்படிப்பட்ட நிலைமையில் தள்ளாடுகின்றவர்கள், பாதத்திலே ஏற்பட்ட புண்ணு, வருகின்ற எதிர்காலத்தில் வர இருக்கின்ற கால் சம்பந்தமான நோய், மூட்டுக்கு கீழே மூட்டுக்கு மேலே எங்கிருந்தாலும் சரி, மூட்டு நழுவுதல், நரம்பு சிலந்தி என்கின்ற வியாதி, நரம்பு கூடு என்கின்றது, எலும்பு தேய்ந்து விட்டது, எலும்பு உடைந்து விட்டது, இப்படி நிற்கவே முடியல, காலில் பலமற்று விளங்குகின்ற ஒரு நோய் ஒன்று இருந்தால் வருகின்ற காலத்தில் வரும் என்று சொல்லுகின்றார்கள். ஆகையினால் அப்படிப்பட்டதற்கு முற்பாதுகாப்பாக, தற்காப்புக்காக, பிரிவென்ஷன் இப்படி செய்யும் இடமே அறவூர் வியதிபாத ஷண்ணாவதி தர்ப்பணத்திலே முக்கியமானது வியதிபாதமும். இப்படி அந்த தோன்றிய இடத்தில் தர்ப்பணம் செய்வது அளவற்ற நல் பலன்களை கொடுக்க மூலிகை சக்தியினால் அந்த கார்கோடேஸ்வரருக்கு ஹோமம் பார்ப்பதும், பல கோடி ஜென்மத்தில் ஏற்பட்ட நாக சாபங்களும் பித்திரு சாபங்களும், பித்திரு தோஷங்கள் வேற, பித்திரு இன்று இந்த மாலைய பட்சமானது பித்திரு சாப நிவர்த்திக்காகத்தான் திருப்பந்துருத்தியில் நடப்படுகிறது. பித்திரு தோஷம் வேறு, பித்திரு சாபம் வேறு.
புரியுதா? பித்ரு சாபம் கடுமையாக இருக்கின்றபடியினால் அதற்காக திருப்பந்தூரத்திலே எல்லாரும் செய்து கொண்டிருக்கிறோம். மேலும் வ்யதிபாத நாம யுகத்தில் நீங்கள் செய்கின்ற மாலைய பட்ச தர்ப்பணத்தில் அளவற்ற நல் பலன்களை மட்டும் நாம் அறிந்த 27 நட்சத்திரம் போல 27 யோகங்களும் இருக்கு. அப்படி அதில் குறிப்பாக வைதிருதி நாம யோகமும் ஷண்ணாதியில் வரும். வ்யதிபாத நாம யோகம் இந்த ரெண்டு யோகமானாக்கும் மாதத்தில் கண்டிப்பாக வரும். மிக அபரிமிதமான பித்திரு சாந்த சக்திகளை நமக்கு அள்ளி கொடுக்க வல்ல திருநாள் இது. இப்படி அதிலும் குறிப்பாக வ்யதிபாத நாம யோகத்திலே படைக்கப்பட்ட பூமியே அறவூர், தோன்றிய ஊர் அறவூர், கும்பகோணம் நீடாமங்கலம் அருகிலே. இது வருஷந்தோறும் மாலைய பட்ச தினங்களிலே தினசரி செய்யவும் வேண்டும். ஆனால் மகாவியதி பாதம் தோன்றிய இடம் இது. இப்படி அனைவரும் அவசியமாக நீத்தார் கடனாக தர்ப்பண பூஜை எல்லோரும் செய்ய வேண்டும், செய்ய வேண்டும், செய்ய வேண்டும், ஆற்ற வேண்டும், ஆற்ற வேண்டும், ஆற்ற வேண்டும். மாலைய பட்ச நாளிலே யத்தி பாத்த நாம யோக நாளும் வருடந்தோறும் அமைவது ஆகும் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது குரோதி வருஷத்திலே புரட்டாசி மாதம் 8ஆம் நாள் 24/9/2024 செவ்வாய்க்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை வ்யதிபாத யோகம் பிறந்த புண்ணிய பூமியாக அறவூரில் பொது நல தர்ப்பண பூஜை செய்ய குருவருளால் கூடி வந்துவிட்டது. இதில் ஜாதி மத இனம் பேதமின்றி அனைவரும்